டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜி டிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நியூ சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும் போதும், அது மட்டும் இல்லாமல் படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக பணியில் அமர முடியும். ஓகே, நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லா பாடத்துக்குமே Tamil medium, English medium material plus test batch வந்து நம்ம அகாடமி சார்பாக வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். M A political science plus B Ed படித்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமுதாயத்தில் மிகவும் தெளிவோட வந்து இருப்பாங்க. அதாவது படித்தவங்க வந்து தெளிவோட இருப்பாங்க. படிக்காம சும்மா போனோமா வந்தோமா பேருக்குன்னு படிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருப்பாங்க. பிஜி டிஆர்பி நடத்தக்கூடிய இந்த எக்ஸாமினேஷனுக்கு பொலிட்டிக்கல் சயின்ஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதாவது தனியாக மேஜர் இருக்கு, பாடம் இருக்கு. நம்ம இந்திய நாடு பல்வேறு நாடுகளுடன் வந்து பார்த்தீங்கன்னா உறவு முறையை வந்து மேம்படுத்திக்கிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது இதனுடைய தன்மைகள் என்ன? டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜி டிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நியூ சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும் போதும், அது மட்டும் இல்லாமல் படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லா பாடத்துக்குமே Tamil medium, English medium material plus test batch வந்து நம்ம அகாடமி சார்பாக வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம். M A English, M A M S C maths, physics, chemistry, botany, zoology எது வேணால் படிச்சிருப்போம். ஆனால் M A political science plus B Ed படித்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமுதாயத்தில் மிகவும் தெளிவோட வந்து இருப்பாங்க. அதாவது படித்தவங்க வந்து தெளிவோட இருப்பாங்க. படிக்காம சும்மா போனோமா வந்தோமா பேருக்குன்னு படித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருப்பாங்க. But B A political science and M A political science படித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் தெளிவோட இந்த சமுதாயம் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, ஒரு அரசு இருக்குது அப்படின்னா என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாமே வந்து இந்த எம்ஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்தவங்க வந்து தெரிய வாய்ப்பு இருக்கும். அப்படி பார்க்கும்போது பிஜி டிஆர்பி நடத்தக்கூடிய இந்த எக்ஸாமினேஷனுக்கு பொலிட்டிக்கல் சயின்ஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதாவது தனியாக மேஜர் இருக்குது, பாடம் இருக்குது. எப்படி நம்ம எம்எஸ்சி சுவாலஜி இருக்கோ, விலங்கியல் டீச்சர் இருக்கோ, அதே மாதிரி அரசியல் அறிவியல் டீச்சருமே வந்து அவைலபிளாக இருக்காங்க. அப்போ இதுக்கான பாடத்திட்டம் வந்து பிஜி டிஆர்பி போர்டு வந்து டிஆர்பி போர்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து தரமாக வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா சிலபஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ சிலபஸை பொறுத்த மட்டும் ஃபஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் பொலிட்டிக்கல் தியரி அண்ட் ஐடியாலஜிஸ் வந்து இருக்கு. அப்போ இது என்ன சொல்லுது? அரசியல் கோட்பாடு மற்றும் சித்தாந்தங்கள். ஸோ அரசியல் கோட்பாடுனா என்ன?
இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு இருக்கு, மாநில அரசு இருக்கு. ஒரு விஷயத்த மத்திய அரசு வந்து சொல்லுவாங்க, மாநில அரசு வந்து அதை வந்து எதிர்த்து நிற்பாங்க. அப்போ அவங்களுடைய உரிமைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய ஃபண்டமெண்டல் வந்து இருக்கு, நிறைய ரைட்ஸ் இருக்கு. அப்போ இதை எல்லாத்தையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் அரசுனா என்ன, மத்திய அரசுனா என்ன, மாநில அரசுனா என்ன, இறையாண்மைனா என்ன. இப்போ ரீசெண்டாக கூட பாகிஸ்தானுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் வந்து போர் நடைபெற்றது. இந்தியாவில் உள்ள ஒரு சில அயோக்கிய ரஸ் ரஸ்கல்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய இறையாண்மைக்கு எதிராக வந்து உளவா வந்து வேலை பார்த்தாங்க. அவங்க எல்லாத்தையுமே வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இறையாண்மை வந்து எந்த அளவுக்கு முக்கியம். சேம் டைம் வந்து கடமை, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை என்ன, இது வந்து எல்லாத்துக்குமே வந்து பொதுவானது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டம். நம்ம இந்தியாவில் ஒரு ஆணோ பெண்ணோ அரசு ஊழியரோ அது யாரா இருந்தாலுமே சட்டத்துக்கு உட்பட்டவர். அப்போ சட்டத்தை பத்தி படிக்க போறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குடியுரிமை. ஸோ குடியுரிமை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்தியாவில் இந்திய மக்கள் யாரா இருந்தாலுமே எங்க வேணா நம்ம வந்து வாழலாம், குடியேறலாம். அப்போ இதை பத்தி எல்லாமே படிக்கக்கூடியது யூனிட் ஒன்ல வந்து படிக்க போறோம். ஓகே, அடுத்து யூனிட் ரெண்டு. யூனிட் ரெண்டை பொறுத்த மட்டும் வெஸ்டர்ன் பொலிட்டிக்கல் தாட்ஸ், அதாவது மேற்கத்திய அரசியல் சிந்தனை. ஸோ இதை பத்தி நம்ம பார்க்கும்போது சக்ரட்டிஸ் என்ன சொன்னாரு, சாக்ரடீஸ் வந்து என்ன சொன்னாரு, பிளாட்டோ வந்து என்ன சொன்னாரு, சேம் டைம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அரிஸ்டட்டில் வந்து என்ன சொன்னாரு. ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து அந்த காலத்திலேயே வந்து இப் ஒரு நாடுனா இப்படிதான் இருக்கணும், ஒரு அரசுனா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு பல்வேறு கோட்பாடுகளை வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்போ இதை பத்தியுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து யூனிட் த்ரீயை பொறுத்த மட்டும் வந்து என்ன இருக்கு அப்படின்னா இந்தியன் பொலிட்டிக்கல் தாட், அதாவது இந்தியாவினுடைய அரசியல் சிந்தனை வந்து எப்படி இருக்கு. இப்போ ஒரு கட்சி வருது, ஒரு ஆளுங்கட்சி வருது, இல்லைன்னா எதிர்கட்சி வருது அப்படின்னா அவங்க ஆட்சிக்கு வந்த உடனே வந்து அவங்க இஷ்டத்துக்குலாம் வந்து சட்டத்தை வந்து மாற்ற முடியாது. சட்டம் என்ன இருக்கோ அது அப்படியே தான் இருக்கும். அந்த சட்டத்தின்படி தான் வந்து ஒரு அரசு வந்து அமைக்கப்படும். அப்படி இருக்கும்போது இந்திய அரசியல் சிந்தனை அப்படின்னு பார்க்கும்போது இதுல நிறைய பேர் வந்து நிறைய சிந்தனைகள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் விவேகானந்தர், எம் கே காந்தி, டாக்டர் அம்பேத்கரா இருக்கட்டும், சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா எம் என் ராய் எக்ஸெட்ரா நிறைய அறிவியல் அறிஞர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுல பல்வேறு கோட்பாடுகள் தத்துவங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஒரு அரசனா இப்படிதான் இருக்கணும், இதை பண்ணலாம், இதை பண்ணக்கூடாது, ஒரு குடிமகனுடைய கடமை வந்து இதெல்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய தத்துவங்கள் கோட்பாடுகள் இருக்கு. அப்போ இது எல்லாத்தையுமே வந்து இந்த யூனிட் ஃபோர்ல வந்து நம்ம படிக்க போறோம். ஓகே, அடுத்து யூனிட் ஃபோரை பொறுத்த மட்டும் இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப். அது என்ன இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப்? ஒரு காலகட்டத்தில் நம்ம இந்திய நாடு வந்து ஒரு சில நாடுகளுடன் மட்டும்தான் நட்பு உறவு வந்து இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷன்ல நம்ம இந்திய நாடு பல்வேறு நாடுகளுடன் வந்து பார்த்தீங்கன்னா உறவு முறையை வந்து மேம்படுத்திக்கிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது இதனுடைய தன்மைகள் என்ன? இப்போ முதலாம் உலகம் போர், இரண்டாம் உலக போர், இப்போ ரீசெண்டாக நடைபெற்ற சிந்தூர் ஆப்ரேஷன், இதை பற்றியுமே வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள உறவு முறை என்ன, இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் உள்ள உறவு முறை என்ன, இந்தியாவுக்கும் நேபாளத்துக்கும் உள்ள உறவு முறை என்ன, இந்தியாவுக்கும் வங்களாதேசுக்கும் உள்ள உறவு முறை என்ன அப்படிங்கிற மாதிரி ஏ டு இசட் வந்து இதெல்லாம் நம்ம மிக தெளிவாக துல்லியமாக படிக்கணும். இதுதான் வந்து இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப். ஓகேவா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா யூனிட் ஃபைவ். யூனிட் ஃபைவை பொறுத்த மட்டும் நமக்கு என்ன இருக்கு? பொலிட்டிக்கல் இன்ஸ்டிடியூஷன் இன் இந்தியா. அது என்ன பொலிட்டிக்கல் இன்ஸ்டிடியூஷன் இந்தியா? நம்ம இந்திய நாட்டில் பல்வேறு ஆணையங்கள் வந்து அவைலபிளாக இருக்கு. அது என்ன ஆணையம்? ஃபர்ஸ்ட் ஒன் நீதித்துறை. நமக்கு ஒரு அநியாயம் நடக்கு, அக்கிரமம் நடக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் போய் நம்ம நிற்க வேண்டியது எங்க அப்படின்னா காவல் நிலையம் போவோம். அதையெல்லாம் தாண்டி நீதித்துறையிட்ட போய் நிற்போம். என் இடத்த வந்து இவன் ஆக்கிரமம் பண்ணிட்டான், என்னைய வந்து இவன் அடிச்சிட்டான், ஏதாவது சம்திங் போய் நிற்போம். அப்போ நீதித்துறை. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா மனித உரிமை ஆணையம். இப்போ நிறைய இடத்துல வந்து காவல்துறை வந்து அத்துமீறிட்டாங்க, அடிப்படை உரிமையை வந்து பறிச்சிட்டாங்க அப்படின்னு போயிட்டு அந்த காவலர் மீது வந்து மனித உரிமை ஆணையம், அது மட்டும் இல்லாமல் நீதித்துறையிட்ட போயிட்டு நம்ம கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றோம். நீதித்துறை, மனித உரிமை ஆணையம் அந்த நபர் மீது நடவடிக்கை எடுத்து அவங்கள வந்து அபராதத்துக்கு உள் உட்படுத்துதாங்க. அப்படி இல்லைன்னா தண்டனைக்கு வந்து உட்படுத்துதாங்க. அப்ப இது இது வந்து ஒரு நிறுவனம். சேம் டைம் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் ஆணையம். இப்போ ரீசெண்டாக கூட வந்து நிறைய சிறுமிகள், பெண்கள் வந்து பாலியல் ரீதியாக வந்து துன்பு துன்புறுத்தலுக்கு வந்து ஆளாகிட்டு இருக்காங்க. படிக்கக்கூடிய க பள்ளிக்கூடம், படிக்கக்கூடிய கல்லூரி, வேலை பார்க்கக்கூடிய நிறுவனங்கள், அது எங்க இருந்தாலுமே வந்து பெண்களுக்கு வந்து ஒரு ஹராஸ்மெண்ட் நடக்க அப்படின்னா அதுக்குன்னு சொல்லி ஒரு தனியாக ஒரு ஆணையம் இருக்கு. அப்போ அங்கே போயிட்டு அவங்க முறையிடும் போது அந்த பெண்களுக்கு வந்து ஒரு நீதி வந்து கிடைக்கும். அப்ப இது எல்லாமே வந்து ஒரு அரசு நிறுவனங்கள். இது போக ஒரு சில தனியார் நிறுவனமும் வந்து இருந்துகிட்டு இருக்கு. அப்ப அதை பத்தியுமே வந்து இங்க டீட்டெயிலா வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா யூனிட் ஆறை பொறுத்த மட்டும் பொலிட்டிக்கல் ப்ராசஸ் இன் இந்தியா. அது என்ன பொலிட்டிக்கல் ப்ராசஸ் இன் இந்தியா? இப்போ நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் மத்திய அரசு, மாநில அரசு ரெண்டுமே இருக்கு. இப்போ மாநில அரசு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஸ்டேட்டு, மத்திய அரசு அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும் சேர்ந்தது வந்து ஒரு மத்திய அரசு. ஓகேவா? மாநிலம் மத்தியம். அப்படி பார்க்கும்போது மத்திய அரசுல பொருளாதாரம் வந்து எப்படி இருந்துட்டு இருக்கு, மாநில அரசுல பொருளாதாரம் வந்து எப்படி இருந்துட்டு இருக்கு. ஆஹ் மத்திய அரசு இருக்கு அப்படின்னா ஆஹ் நம்ம இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களும் சேர்ந்து ஒரு வருவாய வருவாயை வந்து கொடுக்கும், அது வந்து மத்திய வருவாய். அதே மாதிரி மாநில அரசு அப்படின்னு பார்க்கும்போது அந்த மாநிலத்தில் உள்ள மாவட்டங்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு வருவாயை கொடுக்கும், அது வந்து மாநில அரசு. அப்போ இதை பத்தியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கு. மத்திய அரசு வந்து ஒரு திட்டம் கொண்டு வராங்க அப்படின்னா அது ஓவரால் எல்லாத்துக்குமே வந்து காமனாக இருக்கும், ஒரு சில ஸ்டேட்டுக்கு மட்டும் பொதுவானதாக வந்து இருக்கும். ஆனால் ஒரு மாநில அரசு ஒரு திட்டம் கொண்டு வராங்க அப்படின்னா அது அந்த ஸ்டேட்டுக்கு மட்டும் பொதுவானதாக இருக்கும். அப்போ அதை பற்றியுமே வந்து இங்கே படிக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் வந்து இப்போ டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிற பேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு டைமில் வந்து நம்ம ஒரு பணத்தை வந்து டெபாசிட் பண்ணணும் அப்படின்னா பேங்க்ல போயிட்டு கால் கடுக்க லைனில் நின்று வந்து டெபாசிட் பண்ணுவோம். பட் இப்போ வந்து அப்படி கிடையாது. உனக்கு எத்தனை ரூபா வேணும், பத்தாயிரம் ரூபா வேணுமா, ஓகே ஜிபே நம்பர் சொல்லி டக்குன்னு போட்டு விட்டுருந்தோம், அவ்வளோதான். இல்லைனா டெபாசிட் ஏடிஎம் மிஷின் போகிறோம். ஏடிஎம் மிஷினே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொரோனா டைமில் வந்து லைனாக நின்று வந்து பைசா எடுத்தோம். பட் இப்போ வந்து அப்படி எதுவுமே கிடையாது. சூப்பர் மார்க்கெட் போகிறோமா, பத்து ரூபாயா உடனே ஜிபே. ஒரு டீ குடிக்க போறோமா போகிறோமா ஏழு ரூபாயா உடனே ஜிபே. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு சிறப்பு திட்டங்கள். அப்போ இதை பற்றி வந்து இந்த யூனிட் ஆறில் வந்து நம்ம தெளிவாக படிக்கணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா யூனிட் ஏழு. யூனிட் ஏழை பொறுத்த மட்டும் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது பொது நிர்வாகம். ஸோ பொது நிர்வாகம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் நிறைய பொது நிறுவனங்கள் இருக்கு. அப்படி பார்க்கும்போது ஒரு நாட்டினுடைய நிர்வாக அமைப்பு வந்து எப்படி இருக்கும், ஒரு மாநிலத்தினுடைய நிர்வாக அமைப்பு வந்து எப்படி இருக்கும், நீதித்துறை எப்படி இயங்கணும், சேம் டைம் மனிதவள மேலாண்மை துறை வந்து எப்படி இயங்கணும், மத்திய அரசுனா என்ன, மாநில அரசுனா என்ன, மத்திய அளவுல பட்ஜெட் வந்து எப்படி தாக்கல் செய்யப்படுது, மாநில அளவில் உள்ள பட்ஜெட் வந்து எப்படி தாக்கல் செய்யப்படுது, தீர்ப்பாணையம், இந்த பசுமை தீர்ப்பாணையம்னு சொல்லி நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். பசுமை தீர்ப்பாணையம் வந்து இதுக்கு வந்து தடை விதிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருப்போம். அதை அப்போ அதை பற்றியுமே வந்து படிக்க போகிறோம். ஓகே, அப்போ யூனிட் ஏழை பொறுத்த மட்டும் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் பொது நிர்வாகம். அடுத்து யூனிட் எட்டு. யூனிட் எட்டை பொறுத்த மட்டும் என்ன இருக்கு அப்படின்னா government government and political politics of Tamil Nadu, அதாவது தமிழக அரசு மற்றும் அரசியல். இப்போ தமிழக அரசு இருக்கு அப்படின்னா இப்போ ஆளுங்கட்சி எது, டிஎம்கே, அப்போ எதிர்கட்சி எது, ஏடிஎம்கே. அப்போ இந்த கட்சிகள் வந்து எப்படி வந்துச்சு, இதனுடைய பங்களிப்புகள் என்ன, ஆளுங்கட்சி என்ன பண்ணாங்க, எதிர்கட்சி என்ன பண்ணாங்க, இவங்க பண்ணதை நல்ல விஷயங்களை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஒரு காலகட்டத்தில் வந்து மதிய உணவு திட்டம் வந்து யார் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஸ்கூலில் வந்து சீருடை வந்து யார் கொண்டு வந்தாங்க அதை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸட்ரா நிறைய ஸ்கீம்ஸ் வந்து இதில் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து மாநில அரசின் பங்கு என்ன, ஒரு மாநில அரசு தனியாக இருக்கணும், அதாவது மொழிவாரி மாநிலமாக ஏன் பிரிக்கப்படணும், அதனுடைய பங்கு என்ன, சேம் டைம் வந்து சிஎன் அண்ணாதுரை வந்து என்ன பண்ணாங்க, பெரியார் வந்து என்ன பண்ணாங்க, கருணாநிதி வந்து என்ன பண்ண என்ன பண்ணாங்க, ஜெயலலிதா அம்மையார் வந்து என்ன பண்ணாங்க, எல்லாமே வந்து ஏ டு செட், டிஎம்கேனா என்ன, ஏடிஎம்கேனா என்ன, எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க, என்னென்ன பண்ணாங்க, எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும் யூனிட் எட்டில். அடுத்து யூனிட் ஒன்பதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா modern government and U K, U S A, Switzerland. நம்ம வந்து அதை பற்றி படிக்க வேண்டாம், பட் இருந்தாலுமே தெரிஞ்சுக்கணும் அங்கே வந்து அரசியலமைப்பு வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். அதுதான் நவீன அரசாங்கம். ஸோ நவீன அரசாங்கம் அப்படி அப்படின்னு பார்க்கும்போது அரசினுடைய வகைகள் வந்து எப்படி இருக்கு, சேம் டைம் ஜனாதிபதினா என்ன, பாராளுமன்றம்னா என்ன, சட்டமன்றம்னா என்ன, நீதித்துறைனா என்ன, இதனுடைய செயல்பாடுகள் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம இந்தியா பார்க்க போகிறோம், யூஎஸ் பார்க்க போகிறோம், யூஎஸ்ஏ பார்க்க போகிறோம், சுவிட்சர்லாந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பல்வேறு நாட்டினுடைய அரசியலமைப்பு வகைகள், நடைமுறைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா, இது வந்து மஸ்ட். அடுத்து யூனிட் பத்தை பொறுத்த மட்டும் Public policy and government in India, அதாவது இந்தியாவில் பொது கொள்கை மற்றும் நிர்வாகம் வந்து எப்படி இருக்கு அதை பற்றியுமே வந்து பார்க்குற பார்க்க போகிறோம். இதை பொறுத்த மட்டும் தகவல் உரிமை சட்டம்னா என்ன, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம்னா என்ன, லோக்பால்னா என்ன, லோக் ஆயுக்தானா என்ன, சேம் டைம் பஞ்சாயத்து ராஜ்னா என்ன, மத்திய மாநில அரசினுடைய திட்டங்கள், பட்ஜெட், இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நல்லா இன்டெப்த்தாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ இது எல்லாமே ஈஸியாக கஷ்டமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து லோக்பால்னா என்ன, லோக் ஆயுக்தானா என்ன அப்படிங்கிற மாதிரி தெரியாம தான் நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது நம்ம அகாடமி சார்பாக இந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ்க்கு வந்து சிலபஸை பேஸ் பண்ணி என்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து டீட்டெயிலாக அப்டேட்டான material Tamil medium and English medium வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். டெஸ்ட் பேஜுமே வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம அகாடமியில் வந்து நிறைய டீச்சர்ஸ் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. சேம் டைம் இனி வரக்கூடிய நாட்களில் ஃபர்தராக உள்ள மேஜர்கள்லாம் நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ணோமோ அதே மாதிரி இந்த பாடமும் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ நீங்கள் M A political science plus B Ed படிச்சிருக்கீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணி தாராளமாக பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து அட்டம் கொடுக்கலாம். ஸோ நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற பட்சத்தில் உங்கள் மேலே தன்னம்பிக்கை வைக்கிற பட்சத்தில் ஈஸியாக நீங்களுமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஆசிரியராக பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ்க்கான சிலபஸ் அண்ட் ஃபர்தராக உள்ள ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே வந்து டெலிகிராம் குரூப்பில் வந்து நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை M A political science plus B Ed படித்த டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு யூனிட்டுமே எப்படி படிக்கணும், என்ன மாதிரி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.